கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, சீடர்கள் படுகின்ற துன்பங்கள், குறிப்பாக முதல் திரு அவையில் சீடர்கள் பல்வேறு விதமான துன்பங்களை, சிலுவைகளை அனுபவித்தார்கள். அதனுடைய அடிப்படையில் எழுதப்பட்ட இறைவாக்குதான் என்று நாம் வாசிக்கின்ற இறைவாக்கு. என் பெயரின் பொருட்டு உங்களை ஆளுநரிடமும் அரசரிடமும் கொண்டு போவார்கள். நான் உங்களுக்கு நாவன்மையையும் ஞானத்தையும் அருள்வேன். உங்களால் எவராலும் உங்களை எவராலும் எதிர்த்து நிற்க முடியாத அளவிற்கு நாவன்மையும் ஞானத்தையும் அருள்வேன். இதைதான் திருத்துதர் பணிகளிலே நாம் வாசிக்கிறோம். புனித ஸ்டீஃபன் முடியப்பர் அவருடைய பேச்சையும் ஞானத்தையும் எவராலும் எதிர்த்து நிற்க முடியவில்லை. ஏனென்றால் அது கடவுளின் கொடை, மனிதர்களுக்கு கொடுக்கின்ற கடவுளின் கொடை. அது கடவுளின் கொடை என்பதால் மனிதர்களால் எவர்களாலும் அவர்களை அவர்களை எதிர்த்து நிற்க முடியாது. இதுதான் சீடர்களுக்கு கடவுள் கொடுக்கின்ற சக்தி. அதே சமயத்தில் பேசினாலும் மன உறுதியோடு நீங்கள் நிற்க வேண்டும். எதற்கு மன உறுதியோடு நிற்க வேண்டும்? திருச்சபையினுடைய வாழ்வை கூட தீய மனிதர்கள் பிடித்து கொள்ளலாம். திருச்சபையினுடைய அங்கத்தினரை கூட தீய மனிதர்கள் பிடித்து கொள்ளலாம். திருச்சபையின் நிறுவனங்களை கூட தீய மனிதர்கள் பிடித்துக் கொள்ளலாம். உறுதியோடு நில்லுங்கள். உறுதியோடு, மன உறுதியோடு இருந்து உங்கள் வாழ்வை காத்து கொள்ளுங்கள். மன உறுதியோடு போராட அழைக்கிறார் ஆண்டவர். மன உறுதியோடு அன்பு செய்ய அழைக்கிறார். மன உறுதியோடு கடவுள் பக்கமாயிருக்க அழைக்கிறார். சிலுவையின் மத்தியில் மன உறுதியாக இருப்பது என்பது சாதாரண விஷயம் அல்ல. துன்பங்கள் மத்தியில் மன உறுதியோடு இருப்பது என்பது சாதாரண விஷயம் அல்ல. அந்த அந்த நேரங்களில் கடவுள் தன்னுடைய அருளை கொடுப்பார். கடவுள் வழி நடத்துவார். கடவுளுடைய அனுகிரகத்தையும் அவருடைய உதவியையும் நாம் நாடுகிற போது கடவுள் இறங்கி வருவார்.
ஆண்டவருக்காக நாம் நம்முடைய துன்பங்களை ஏற்றுக்கொள்கிற போது, சிலுவைகளை ஏற்றுக்கொள்கிற போது கடவுள் இறங்கி வருவார். எனவே இன்றைய காலகட்டத்தில் திருச்சபைக்கு எதிராக, உண்மைக்கு எதிராக, நேர்மைக்கு எதிராக அநீதிகள் இழைக்கப்படுகின்ற போது நாம் நேராக நிற்க வேண்டும். கடவுள் வார்த்தைக்கு எதிராக கலகம் ஏற்படுகின்ற போது உண்மைக்காக நிற்க நாம் அழைக்கப்படுகிறோம். இறுதி வரை நின்று மன உறுதியை காத்துக்கொள்ளுங்கள். உங்கள் தலைமுடி கூட ஒன்று கூட கடவுளின் அருள் இல்லாமல் விழுவதில்லை. எனவே அப்பேற்பட்ட கடவுள் நம்மோடு பயணம் செய்கிறார். எனவே நம்முடைய வாழ்வை காத்துக்கொள்வோம். நம்முடைய சமுதாயத்தினுடைய வாழ்வை காத்துக்கொள்ள இறைஞ்சுவோம். எங்களை வழிநடத்துகின்ற ஆண்டவரை உம்மை போற்றுகிறோம். சிலுவையில் அருகில் நின்ற அன்னை மரியாள் மன உறுதியோடு நின்றது போல எங்கள் வாழ்விலும் நிற்க வரம் தாரும். எங்கள் வாழ்வில் வருகின்ற துன்பங்கள், பிரச்சனைகள், சோதனைகள் இவைகள் அனைத்தின் மத்தியிலும் நாங்கள் மன உறுதியோடு நிற்க வரம் தாரும். உங்கள் தலைமுடி ஒன்று கூட கடவுளின் அருள் இல்லாமல் விழுவதில்லை, கடவுள் விருப்பம் இல்லாமல் விழுவதில்லை. எனவே ஆண்டவரே, எங்கள் வாழ்வை நீர் முழுவதுமாக ஆட்கொண்டிருக்கிறீர். எங்கள் வாழ்வில் என்ன நடக்கும், என்ன நடக்கக்கூடாது என்பது அனைத்து உமக்கு தெரியும். அவற்றின்படியே எங்கள் ஒவ்வொருவரையும் வழிநடத்தும். அன்னை மரியே, எங்கள் அன்பு தாயே, உம் திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமீன்.